நானும் நல்லாதான் சமைப்பேன்.
அத நான் சாப்பிட்டு பார்க்கலையே. உன் வீட்டுக்கு நான் வந்த போது கூட வேலைக்கார பொண்ணை வச்சுதானே சமைச்சு வச்சிருப்ப. இன்னைக்கு ஏதோ நீ செய்யறேன்னு சொல்ற. சரி, உன் கையாலேயே நான் சாப்பிடுறேன். முத்துதான் நல்லா. இன்னைக்கு நான் செய்ய போறது இல்ல,
என்ன மீனா செய்ய போறாளா? அவளும் நல்லா தான் பாட்டி செய்றா. அவளும் உங்களை மாதிரியே
உங்க அம்மா செய்ய போறாடா.
ஐயோ, அம்மாவா? நீங்களா சமைக்க போறீங்க?
ஏன் நான் சமைச்சு நீ சாப்பிட்டது இல்லையா? என்ன புதுசா கேக்குற?
இல்ல, நம்ம வீட்டுல இருந்தப்ப சரி, ஆனா பாட்டி வீட்டுக்கு நீங்க வந்ததுக்கான தங்கமலை ரகசியமே இன்னும் புரியாம நான் சுத்திட்டு இருக்கேன். இதுக்கு மேல காலைல சாணி தெளிக்கிறீங்க, கோலம் போடுறீங்க, இப்ப என்னடா சமைக்கிறேன்னு வேற சொல்றீங்க. கரண்ட்ல கூட கம்மியா தாமா ஷாக் அடிக்கும். நீங்க குடுக்கற ஷாக்கு ரொம்ப ஓவரா இருக்குதுமா, தாங்க முடியல.
ம்.
டேய், அவளே செய்யறேன்னு ஆசைப்படுறா, செய்யட்டும்டா. நீ போம்மா மருமகளே, நானும் இன்னைக்கு உன் கையாலேயே சாப்பிடுறேன்.
ம்.